ஓம் அகத்தீஸ்வராய நமஹ.
அடுத்த கேள்வி குருஜி, சேலத்திலிருந்து சரவணம் என்பவர் கேட்டிருக்கிறார். எனது குலதெய்வம் என்னவென்று தெரியவில்லை, அதை நான் தெரிந்து கொள்ள முடியுமா? குலதெய்வத்தை கண்டுபிடிக்க வேற ஏதேனும் வழி இருக்கிறதா? நிறைய பேர் சோழி பிரசன்னம் பார்த்து குலதெய்வத்தை சொல்லிவிடுவதாக சொல்கிறார்களே, அதில் கண்டுபிடிக்க முடியுமா? பிரசன்னத்தில் குலதெய்வத்தை தெரிந்து கொள்ள முடியுமா என்று கேட்டிருக்கிறார்.
நல்ல கேள்விங்கம்மா, ரொம்ப பேர் கேட்குற கேள்வி இது. எந்த பிரசனத்துலேயோ எந்த சோழிலையோ எந்த ஆரோடத்துலேயோ குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியாது. சிம்பிளாக முடிச்சிடலாம். இல்லைங்களே பார்த்து சொல்கிறாங்களே அப்படி எப்படின்னா அந்த மாதிரி முறை யார் எழுதுனது? எழுதுன முறையை காட்டுங்க. அகஸ்தியர் எழுதியிருக்காரா? கிடையாது. சிவபெருமானே எழுதியிருக்காரா? கிடையாது. இல்லை எந்த கடவுளாவது சொல்லி கொடுத்துருக்காங்களா? கிடையாது. இல்லை 18 சித்தர்கள் யாராவது சொல்லியிருக்காங்களா? கிடையாது. யாருமே சொல்லாத நீங்க எப்படி சொல்லியில பாக்குறீங்க? இது ஒரு கேள்வி வருது. யாருமே சொல்லாத நீங்க எப்படி ஆரோடத்துல பாக்குறீங்க அப்படின்றது வருது.
ஆமா.
புரியுதா? அப்போ குலதெய்வத்தை வந்து எந்த ஒரு சாஸ்திரத்தாலையும் கண்டுபிடிச்சிட முடியாது. அதுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா நட்சத்திர தெய்வங்கள்னு வைக்கிறாங்க. ஒரு இந்தந்த நட்சத்திரத்துக்கு இந்தந்த தெய்வங்க அப்படின்னு வைக்கிறாங்க.
அப்படின்னு
எந்தெந்த நட்சத்திரத்துக்கு எந்தெந்த தெய்வம்ன்றது தெளிவுபட தெளிவா அன்னைக்கே சித்தர்கள் காலத்திலே சித்தர்கள் கொடுத்துட்டாங்க.
நம்முடைய 27 நட்சத்திரங்களுக்கான தெய்வங்கள்.
27 நட்சத்திரத்துக்கான தெய்வங்கள். என்னைக்கு உனக்கு வந்து குலதெய்வம் தெரியாம போதோ அன்னைக்கு உன் நட்சத்திரத்துக்கான தெய்வத்தை நீ வணங்கிக்கோப்பா. ஏன்னா அதை சார்ந்துதான் அந்த தெய்வங்கள் இருக்கும்.
தெய்வங்கள் இருக்கும்.
இப்போ மாரியம்மான்னு இருக்குன்னா நேரா மாரியம்மா குலதெய்வம்னு வராது, பராசக்தி குலதெய்வம் தான் வரும்.
வரும்.
பராசக்தியுடைய சிவசக்தியுடைய அவதாரங்கள் தான் மாரியம்மா, அந்த மாரியம்மா, இந்த மாரியம்மா எல்லாம் சொல்றாங்க. கோட்டை மாரியம்மன் சொல்றோம்.
அந்த ஊர் புறங்கள்ல இருக்க அம்மன்கள்.
அந்த அதெல்லாமே அதுதான். அப்ப நேரா நம்மளுக்கு வந்து அந்த இந்த நட்சத்திரத்துக்கு நேரா இந்த இது அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த இந்த சாமி தான்ன்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி 27 நட்சத்திரத்துக்கும் 27 சாமிகள் கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்குறாங்க.
அந்தந்த நட்சத்திரத்துக்கு அந்தந்த குலதெய்வம் அப்படின்றது இருக்குது.
அப்படின்றது.
ஆமா, அந்த அப்படின்றது இருக்குது. அப்போ உங்களுக்கு குலதெய்வம் தெரியாத போது நீங்க அப்படியே தேர்ந்தெடுத்துக்கணும். ஒண்ணு ஒரு விஷயம், குலதெய்வம் எனக்கு தெரியும், எனக்கு இதுவா அதுவான்னு டவுட்டா இருக்குது. அம்மா இதுன்னு சொல்றாங்க, சித்தி இதுன்னு சொல்றாங்க, அப்பா இதுன்னு சொல்றாங்க, சித்தப்பா இதுன்னு சொல்றாங்க, ஊர்க்காரங்க இதுன்னு சொல்றாங்க, இது இல்லைன்னு சொல்றாங்க, எனக்கு எதுன்னு டவுட்டா. இப்படி ஒரு டவுட் வந்துச்சு அப்படின்னா கலச பூஜைன்னு ஒரு பூஜை இருக்கு. வீடை வந்து சுத்தமாக கூட்டி தொடச்சி எல்லாம் எடுத்துட்டு சாமி ரூம்ல ஒரு வாழை இலை விரித்து, வாழை இலைக்கு மேலே நெல் பரப்பி ஒரு கலசம், பெரிய கலசம் ஒன்று வச்சு தண்ணி ஊற்றி அதில் கலசத்துக்குள்ளே போடக்கூடிய வாசனை திரவிய பொருட்கள், அதெல்லாம் போட்டு ஒரு தேங்காய் ஒன்று வச்சு தேங்காய்க்கு மஞ்சள் பூசி ரவுண்டாக ஜோதி மாதிரி ஒரு ரவுண்டாக ஒரு பொட்டு ஒன்று வச்சு அந்த 3 வாழை இது வெத்தலை, மா இலை வெத்தலை ஏதோ ஒன்று இப்படி வச்சு தேங்காய் வச்சிடறோம்.
மாவிளக்கு.
இது கலசம். நூல் சுற்றணுன்ற அவசியம் கிடையாது. வச்சிடறோம். வச்சதுக்கு அப்புறமா நம்ம கலசத்துக்கிட்ட வேண்டிக்கணும். யாருக்கிட்ட வேணும்? நம்ம கலசத்துக்கிட்ட யார்கிட்ட வேண்டணும்? உங்களுக்கு என்ன தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்துக்கிட்ட வேண்டலாம்.
தெய்வத்தை. ம். இஷ்ட தெய்வம்.
அந்த கலசம் அவங்க தான் வச்சுக்கோங்க. நீங்க முருகப்பெருமானா முருகப்பெருமானை வேண்டுங்க, சிவசக்தினா சிவசக்தியை வேண்டுங்க, அங்காள பரமேஸ்வரனா அங்காள பரமேஸ்வரி வேண்டுங்க.
ம். ம். ம்.
எனக்கு என் குலதெய்வம் எதுன்னு தெரியல, எனக்கு காட்டி கொடுங்க அப்படின்னு நம்ம வேண்டணும். அப்படின்னு வேண்டும் பொழுது என்ன ஆகும்னா அந்த கனவுகள்ல அந்த தெய்வமே காட்சி கொடுக்கும்.
ம்.
நான் தான் உன் குலதெய்வம், இந்த இடத்துல தான் பாருக்கேன், இந்த ஊர்ல தான் பாருக்கிறேன் அப்படின்னு நேரடியாக அந்த தெய்வமே காட்சி கொடுக்கும். 3ல இருந்து 9 நாளுக்குள்ள அதிகமான பேருக்கு இது வந்து தெரிஞ்சிருக்குது. குலதெய்வம் இல்லாதவங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இதுல மிக முக்கியம் என்னன்னா அஞ்சனமை வைக்கிறது இன்னும் நல்லது. தேங்காயில வைக்கும்போது, பொட்டு வைக்கும்பொழுது குங்குமத்துல வைக்க சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த இடத்துல அஞ்சனமை வைக்கிறது இன்னும் நல்லது.
ம்.
அஞ்சனமை வச்சோம்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா தெரிஞ்சவங்க, ரொம்ப 2 நாள்ல 3 நாள்ல தெரிஞ்சவங்க, நேரடியா வந்து கனவுலேயே வந்து அப்படியே வந்து காட்சி கொடுத்து தெளிவா சொன்னவங்க, ஏதோ ஒரு முறையில கனவுல வந்தே வரும். கனவு நம்ம பாதி தூக்கம் தான் தூங்கணும். அந்த 9 நாளுமே முழிப்பா இருக்கணும்.
ம்.
நோட்டு பெண்ணு தலகாணிக்கிட்டே இருக்கணும், தூங்கிட்டே இருக்கணும். கனவு வந்துச்சா அப்படியே பார்க்கணும், என்ன கனவுல வந்திருக்கு, இது இது வந்திருக்கா, இப்படி வந்திருக்கா, சரி ஓகே, அப்படியே ஒரு நோட் எடுத்தோமா பெண் எடுத்தோமா அப்படியே அதை எழுதி வச்சு காலையில கண்டிப்பா ஞாபகம் இருக்காது, எந்த வகையிலும் உங்களுக்கு ஞாபகம் வராது.
ம்.
அதனால நீங்க எழுதி வச்சிடணும்.
ம்.
எழுதி வச்சுட்டு இருக்கணும். இப்படிதான் குலதெய்வத்தை கண்டுபிடிக்குமே ஒழிய, ஒண்ணு நட்சத்திர தெய்வங்களை வணங்கிக்கணும், இல்ல இப்படி குலதெய்வத்தை கண்டுபிடிக்கணுமே ஒழிய எந்த சோழி பிரசனத்தாலேயோ ஆரோடத்தாலேயோ எது ஆலையும் எந்த குலதெய்வங்களையும் கண்டுபிடிச்சு சொல்ல முடியாது.
ம்.
அப்படி சோழியில பார்க்கணும் அப்படின்னா நானே ரொம்ப பேருக்கு பார்த்து சொல்லியிருக்கேன். எப்படி சொல்லுவேன்னா, இதுவா இருக்குமோ பாருங்க,
ம்.
இந்த தெய்வமா இருக்குமோ பாருங்க. நான் ஒருத்தர் வந்தார் என்கிட்ட ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி வந்தாரு. அவர் நான் சொல்றேன், 108 திவ்ய தேசங்கள் இருக்குது.
ம்.
அந்த திவ்ய தேசங்கள்ல ஏதோ ஒரு இடத்துல ஒரு பெருமாள் இருக்கார், போய் பாருங்கன்றேன்.
ஆம்.
அதுதான் உங்க தெய்வம் அப்படின்றேன். உங்க வீட்டுல இந்த திசையா தான் இருக்குன்றேன். அவர் என்ன கேள்வி கேட்கிறாருன்னா என்ன, சிவன் கோயில்ல போய் பெருமாள் இருப்பாரா, எப்படி நீங்க இதை சொல்றீங்க, அப்படி எங்கேயாவது உண்டா அப்படின்னு எனக்கே டவுட் வந்துருச்சு.
ம்.
ஏன் டவுட் வந்துச்சுன்னா, எனக்கு சொல்ல சொல்லி வந்தது அது.
ம்.
சோழி போடும் போதோ இல்லை ஒரு பார்வை பார்க்கும் போதோ ஒரு ஆரோடத்திலேயோ ஏதோ பண்ணும்போதோ அந்த மாதிரி பதில் வந்துருச்சு. ஏன்னா இது பதில் இப்படி வருதே, இவர் கேட்கறது கேள்வி கரெக்டா இருக்குமோ அப்படின்னு அது மேல ஒரு ஆராய்ச்சி ஆரம்பிக்கிறேன். உண்மையிலுமே சிவன் கோயில பெருமாள் இருக்காரான்னு. அப்புறம் பார்த்தாதான் தெரியுது, எக்கச்சக்க கோயில் இருக்கு சிவன் கோயில்ல பெருமாள்.
ம்.
சிவன் கோயில்ல பெருமாள் சன்னதி எக்கச்சக்க கோயில் இருக்கு.
சிவன் கோயில் பெரும்
ஒரு கோயில் ரெண்டு கோயில் இல்லை, தமிழ்நாட்டுல இருக்குது சிவன் கோயில்ல பெருமாள்.
தமிழ்நாட்டிலயும்
நேற்று முந்தினத்து கூட ஒருத்தர் வந்தாங்க, வேலூர் பக்கத்துல இருந்து வந்தாங்க, சென்னையில இருந்து வந்தாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க கோயில்லயே அந்த காலத்தது சிவபெருமானுடைய சிலை, சிவலிங்கம் அங்க இருக்குது. அதுல ஒரு சன்னதி பெருமாள் நல்லா காட்சி கொடுத்துட்டு இருக்காரு.
வைணவமும் சைவமும் இணைந்து இருக்கிறாங்க.
இணைஞ்சு இருக்குது, நிறைய கோயில்கள் இருக்குது.
ம்.
அப்படி சோழி பிரசனத்துல இப்படி இப்படி கணிக்க முடியும்.
ம்.
ஆனா சோழி பிரசனம் அதுக்கேற்ற மாதிரி நீங்க படிச்சிருக்கணும், ஞான திருஷ்டியோட படிச்சிருக்கணும்.
ம்.
நீங்க அந்த 1 2 3 நம்பர் இப்போ சோழி பிரசனம் அதை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், அவங்க மட்டும் இதை பார்க்கட்டும். எப்படின்னா சோழி போட்டா 1 விழுந்தா இது, 2 விழுந்தா இது, 3 விழுந்தா இதுன்னு சொல்றாங்க பாருங்க, அவங்க இதை கண்டுபிடிக்க முடியாது.
முடியாது.
ஞான திருஷ்டி ஒன்று இருக்கு. ஞான திருஷ்டியால சோழி போடும்போது இப்படி வந்துச்சுன்னா இது நினைக்கிறாங்க பாருங்க, அவங்களால சர்வசாதாரணமா அதை கணிச்சிட முடியும்.
ம். ம்.
ஆனா எந்த காரணத்தை கொண்டும் சாமியை எடை போடாதீங்க சோழி பிரசன்னத்தால.
ஆ, ஆமா.
அது கடவுள், எடை போடாதீங்க, அது அவங்க வழியிலே விடுங்க.
ஆ. ம்.
கலசத்தை வச்சு கும்பிடுறது மிக முக்கியமானது, அதுல பண்ணலாம். அதுல உங்களுக்கு தெரியலன்ற பட்சத்தில் நீங்க நட்சத்திர தெய்வத்தை வணங்கிட்டு போறது நல்லது. நட்சத்திர தெய்வம் எதுங்க எங்களுக்கு தெரியலீங்க அப்படின்னா ஒண்ணும் இல்லை, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன் எல்லா நட்சத்திரங்களும் அந்தந்த நட்சத்திரத்துக்குரிய தெய்வங்களும்.
ம்.
எங்களுக்கே இன்னும் 3 நட்சத்திரத்துடைய தெய்வம் கிடைக்காம தான் இருக்குது.
ம்.
அந்த 3 தவிர மீதியெல்லாம் கொடுக்குறேன், அதை பார்த்து படிச்சுக்கலாம். இந்த என்னோட நட்சத்திர தெய்வம் இது, என் நட்சத்திரத்துக்கு நல்லமானது அப்படின்னு.
ம்.
அப்போ எல்லாம் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்கவுங்க அதை படிச்சுக்கலாம்.
அஸ்வினி முதல் ரேவதி வரைக்கும். ம்.
படிச்சுக்கிட்டு அவங்கவுங்க அதை பார்த்துக்கலாம். பார்த்துட்டு இந்த தெய்வமா அப்படி சப்போஸ் குலதெய்வம் தெரியும்னா கூட எனக்கு வேற குலதெய்வம் தெரியுங்க, ஆனா என் நட்சத்திர தெய்வம் இது வந்திருக்குங்கன்னா உங்க நட்சத்திர தெய்வத்தை நீங்க வணங்குறது நல்லது.
நல்லது. ம்.
புரியுதா? எது ஒண்ணுமே உங்க நட்சத்திரம் தான் இயக்குது.
ம்.
ராசின்றது வர்றதே நட்சத்திரத்தை வச்சுதான் வருது.
நட்சத்திரம் வச்சுதான்.
ராசியை வச்சு நட்சத்திரம் வர்றது இல்லை, நட்சத்திரத்தை வச்சுதான் ராசியே வருது.
நட்சத்திரம்.
அதனால அது வணங்குறது நல்லது. நல்ல கேள்வி.
ம். நன்றி குருஜி. அடுத்த கேள்விக்கு சந்திக்கலாம்.